ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தர்மையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஆண்டவருடைய திருமுழுக்கை நினைவு கூர்ந்து நாம் கொண்டாடுகிற ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய திருமுழுக்கு விழா. ஆகவே இந்த விழா இன்று நமக்கு சொல்லுகிற செய்திகள் அநேகம் அநேகமாய் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையும் இந்த திருமுழுக்கிலே தான் அர்த்தம் பெறுகிறது. இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபையிலே இருக்கக்கூடிய பலருக்கு சில புரிதல்களில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், அது குறிப்பாக இந்த திருமுழுக்கிலே ஒரு பிரச்சனை எழுந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த காலகட்டத்திலே இப்படி ஒரு குழப்பத்தினுடைய பின்னணியிலே நின்று கொண்டிருக்கிறவர்கள் அதிலிருந்து தெளிவடைய இந்த நாள் நமக்கு பல அற்புதமான காரியத்தை வெளிப்படுத்துவதை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே தான் இந்த நாளில் நீங்கள் உண்மையாக கடவுளுடைய பிள்ளைகளாக இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கடவுள் யார், கடவுள் வெளிப்படுத்தி இருக்கிற அடையாளங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்வதுதான் ஆற்றல். கடவுளை அறிந்து கொள்வதே கடவுள் விரும்புகிற காரியம். ஆகவே தான் வெறுமையான கிறிஸ்தவர்களாக நம்ம இருந்து பயணித்து இந்த நாட்களை கடத்திவிட்டு சென்று விடாமல் நாம் அறிந்து கொள்கிற ஆற்றலோடு செயல்படுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று சொன்னால் கடவுள் கொடுக்கிற அந்த வெளிப்பாடுகளை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வெளிப்பாடுகளுள் முதன்மையான ஒரு வெளிப்பாடு தான் திருமுழுக்கு என்கிற ஒரு வெளிப்பாடு. ஆகவே இந்த அருமையான நாளில் அந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் சிந்திக்கிற போது இந்த திருமுழுக்கினுடைய ஆழமான நிலையை நம்மால் உணர முடிகிறது. முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகம். 39 அதிகாரங்கள் மக்களை கடுமையாக பேசுவதாக, மக்களுடைய பாவங்களை கண்டிப்பதாகவே இருக்கிறது. ஆனால் இந்த 40வது எசாயா புத்தகத்தினுடைய 40வது அதிகாரமானது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் கூறுங்கள், கனிமொழி கூறுங்கள் என்று சொல்லி கடவுளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு இரக்கத்தை வெளிப்படுத்துகிற, ஒரு மீட்பின் விடுதலையின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிற ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. அதனால தான் இன்றைக்கு இந்த வாசகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ கடவுள் வெறும் வார்த்தையிலே அதை பேசிவிட்டு போனவர் அல்ல. அன்றைக்கு ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள், இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்கு சொல்லுங்கள், அவள் போராட்டம் நின்று விட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது, அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த வரிகள் எல்லாம் அர்த்தம் பெறுகிற அடையாளமாக மாறியிருப்பது இந்த திருமுழுக்கினுடைய அடையாளத்திலே தான். ஆகவே தான் இந்த பகுதியை நீங்கள் வாசிக்கிற போது இந்த முதல் வாசகத்தை இந்த பின்னணியிலே கடவுள் என்ன செய்தார் இந்த பாவத்திலிருந்து இந்த மனிதனை மீட்பதற்காக என்று யாராவது கேட்டால், கடவுள் இவ்வளவு ஆசீர்வாதங்களை வார்த்தையிலே வெளிப்படுத்தியவர் அதை தன்னுடைய செயலால் காட்டியிருக்கிறார். அந்த வெளிப்பாடு தான் திருமுழுக்கு என்கிற அடையாளம். ஆகவே இந்த திருமுழுக்கினுடைய ஆற்றலை பழைய ஏற்பாட்டிலிருந்து நமக்கு சிந்திக்க கடவுள் செயல்பட்ட விதத்தை உணர்ந்து கொள்ளத்தான் இந்த முதல் வாசகம் அருளப்பட்டிருக்கிறார். அதை தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது வாசகத்துக்கு போகிற போது திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய அந்த திருமுகம் இரண்டாவது அதிகாரம் என்ன சொல்லுகிறது பாருங்க. மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. இந்த அருள் ஏதோ ஒரு சிலருக்கு மட்டுமே வெளிப்படுத்தப்பட்டது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது. இந்த அருள் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்குமே, அதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதர் அனைவருக்கும் இந்த மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம். அப்போது இந்த அருள் அப்படிங்கிறது என்ன செய்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிற இந்த வரிகளை எல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த அருள் என்பது எங்கிருந்து நமக்கு ஊற்றெடுக்கிறது என்பதை நம்ம பார்க்கிற பொழுதுதான் நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கிற மிக ஒரு அருமையான அடையாளம் இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுழுக்கு. ஆண்டவர் லூக்கா நற்செய்தியிலே நமக்கு மூன்றாவது அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லோரும் சந்தேகித்து கொண்டிருந்த நேரத்திலே யோவான், நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை, அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று இயேசுவை குறித்து அவர் முன்னுரைத்து கொண்டிருக்கிறார். இயேசு அந்த இடத்திற்கு வந்து மக்கள் எல்லோரும் திருமுழுக்கு பெறும் வேளையில், தனியாக இல்லை, எல்லோரும் இருக்கிற அந்த வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று என்கிற இந்த வரிகள் இயேசு திருமுழுக்கு பெற்றார் என்பதை நமக்கு மிக உறுதியாக உரைக்கிறது. இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்து வானத்திலிருந்து ஒரு அற்புதமான உறுதிப்பாடு ஒன்று வெளிப்படுகிறது. தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கி, அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படுகிறேன் என்ற அந்த குரல் வழியாக தந்தை மகனை அங்கீகரிப்பதை, சான்று பகர்வதை இந்த இடத்திலே நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது இயேசு ஆண்டவர் திருமுழுக்கு பெற்றார் என்பதை நாம் இந்த அடையாளங்கள் வழியாக உறுதியாக நம்ப முடிகிறது. இயேசு திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது தந்தையினுடைய சான்று கிடைக்கிறது. இந்த அடையாளங்களை எல்லாம் நம்மோடு இப்பொழுது ஒப்பிட்டு செய்து நம்ம பார்க்கிறோம். நம்முடைய திருமுழுக்கையும் இந்த இடத்திலே நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இந்த காரியத்தை நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய கத்தோலிக்க திரு அவை, கத்தோலிக்க திருச்சபையினுடைய அந்த கேட்டியிசம் என்று சொல்லக்கூடிய மறைக்கல்வியியல், கத்தோலிக்க மறைக்கல்வியியல், Catechism of the Catholic Church என்ன சொல்கிறது? 1213வது எண்ணிலே, Holy baptism is the basis of the whole Christian life. இதுக்கு என்ன அடையாளம் சொல்லுது? ஹோலி பேப்டிசம், பரிசுத்தமான இந்த திருமுழுக்கு அப்படிங்கிற இந்த அடையாளம் என்ன சொல்லுது? It's the basis of the whole Christian life. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய முழுமைக்குமான ஒரு அடித்தளமாக அமைந்திருக்கிறது. The gateway to life in the spirit. ஒரு ஆவியில் நம்ம வாழக்கூடிய ஒரு அபிஷேகத்துக்கு இது ஒரு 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 திறவுகோலாக இருக்கிறது, ஒரு ஓப்பனிங்காக இருக்கிறது. அதுதான் நம்மளுடைய வாயிலாக அமைந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த வரிகள் சொல்லுகிறது. அந்த door which gives access to the other sacraments. அதனால தான் இது ஒரு புகுமுகு ஒரு அருட்சாதனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதன் வழியாகத்தான் நம்ம புகுந்து உள்ளே போகிறோம். எல்லாவற்றிற்கும் இது ஒரு திறவுகோலாக அமைந்திருக்கிறது. இந்த பேப்டிசம் வழியாக, இந்த திருமுழுக்கு வழியாக, through baptism we are freed from sin. அழகாக அவர்கள் வெளிப்படுத்துகிறார். பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெறுகிறோம். And reborn as sons of God, கடவுளுடைய பிள்ளைகளாக மறுபிறப்பு அடைகிறோம். பாருங்க பிள்ளைகளை, இந்த இடத்துல நம்ம ஒரு இந்த திருமுழுக்கு நடக்கிற அந்த சடங்கை சற்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குற போது. அப்படி வாய்ப்பு கிடைக்காதவங்க அடுத்த திருமுழுக்கு உங்கள் பங்கில் நடக்கும்போது அதை தயவுசெய்து நீங்கள் அங்கே போய் நின்று பாருங்கள். அங்கே ஒரு 4 காரியம் அந்த இடத்துல நடக்கிறது. நான் எல்லா திருமுழுக்கின் பொழுதும் இதை பிள்ளைகளுக்கு அதை சொல்லிவிட்டு தான் அந்த காரியத்தை நாங்கள் அந்த திருமுழுக்கினுடைய அருட்சாதனத்தை நிறைவேற்றுவது என்னுடைய வழக்கமாக வைத்திருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல 4 காரியங்கள். அதில் முதல் காரியம் எது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க பாவத்தை கழுவுதல். முதல்ல அதான் நடக்குது. தண்ணி ஊற்றி நம்ம என்ன செய்கிறோம்? பாவத்தை கழுவுறோம். ஆனால் செயலின்படி அது முதல்ல நடந்தாலும் கருத்தின்படி தூய ஆவியானவர் வருகை அங்கே முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. தூய ஆவியானவர் அந்த குழந்தையை நிரப்ப வேண்டும், அவர் வர வேண்டும் அந்த குழந்தைக்குள்ளே. அதற்காக அவருடைய வருகைக்காகத்தான் இந்த தலமானது பாவத்திலிருந்து நீக்கப்படுகிறது, கழுவப்படுகிறது. ஆகவே இந்த தளம் தயாரிக்கப்படுகிறது. அப்போ செயலின்படி பாவம் முதலில் கழுவப்படுகிறது. இப்போ ஃபாதர் உங்கள் வீட்டுக்கு வராரு அப்படின்னா நீங்கள் உடனே என்ன செய்வீங்க? வரேன்னு ஒரு ஃபோன் பண்ணிட்டா செய்தி வந்துருச்சு, கருத்து முன்னாடி வந்துருச்சு. ஆனால் செயல் நீங்கள் அங்கே முதல்ல என்ன செய்வீங்க? வீட்டை சுத்தப்படுத்துவீங்க. ஒரு கெஸ்ட் வராங்கன்னா வீட்டை சுத்தப்படுத்துகிறோம். அதே போல தான் இதுவும் செயலின்படி பாவத்தை கழுவுதல் முதல்ல இருக்கிறது. ஆனால் கருத்தின்படி தூயாவியானவர் வர வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகத்தான் அந்த காரியம் முதன்மையாக செயல்படுத்தப்படுகிறது. அப்போது இந்த இடத்துல 2 காரியமும் பார்க்குறோம். தூயாவியினுடைய வருகை, அங்கே பாவம் நீக்கப்படுதல். மூன்றாவது திருச்சபைக்குள்ளே அந்த குழந்தை அடியெடுத்து வைக்கிறது. அந்த குழந்தை வந்து ஒரு மெம்பர் ஆஃப் the church, திருச்சபையினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உறுப்பினராக மாறுகிறது.
நான்காவது காரியம்தான் புதிய பெயரால் அந்த குழந்தை அழைக்கப்படுகிறது. இந்த நான்கு காரியம், நமக்கு நாலாவது காரியத்தை தான் எல்லாத்துட்டும் சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன நடக்குது உங்கள் வீட்டில், என் பிள்ளைக்கு பேர் வச்சோம் அன்னைக்கு அப்படி சொல்லுவாங்க. அது தவறான ஒரு பேச்சு, தவறான ஒரு ஒரு அறிவிப்பு. அன்னைக்கு நம்ம சொல்லணும், என்ன சொல்லணும்னா, இன்றைக்கு என் குழந்தையினுடைய அபிஷேக பெருவிழா என்று நம்ம சொல்லணும். அதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும். ஆகவே தூய ஆவியானுடைய வருகையும் அதனால் விளைகிற அந்த பாவ மன்னிப்பும் அதனுடைய விளைவாக அந்த குழந்தை திருச்சபையில் அடியெடுத்து வைக்கிற அந்த உறுப்பினருடைய உறுதிப்பாடும் அதனால் விளைகிற அந்த நிறைவு, இது இந்த காரியத்தை தான் இந்த நாட்களில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு புதிய பெயரால் அந்த குழந்தை அழைக்கப்படுகிற அந்த விதம். இந்த காரியத்தை எல்லாம் பார்க்கிற பொழுது பாருங்க, அந்த Catechism of the Catholic Church இதைத்தான் உறுதி செய்கிறது. Through baptism we are freed from sin and reborn as sons of God. அடுத்ததாக சொல்கிறது, we become members of Christ. நான் சொன்னது அதுதான், நீங்கள் திருச்சபையினுடைய உறுப்பினராக மாறுவது. Are incorporated into the church and made shares in her mission. Baptism is the sacrament of regeneration through water in the word. வார்த்தையின் வழியாக, நீரின் வழியாக நம்ம புது பிறப்படைகிற ஆற்றல் அந்த இடத்துல நமக்கு அடையாளப்படுத்தப்படுகிற. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான ஒரு திருமுழுக்கைத்தான் கடவுள் நமக்கு அளித்திருக்கிறார். இயேசுவுக்கு திருமுழுக்கு தேவையா என்கிற ஒரு கேள்வி வரும். இயேசுவுக்கு திருமுழுக்கு, ஏன்னா அவர் கடவுளிடமிருந்து வந்தவர், கடவுளாகவே இருக்கிறவர். ஆனால் கடவுளும் மனிதனுமாய் இருக்கிறார். மனித தன்மையில் இருக்கிற எல்லோருக்குமே இந்த திருமுழுக்கு அவசியம். இந்த உடலை வைத்திருக்கிற எல்லோருக்குமே இந்த திருமுழுக்கினுடைய அந்த தேவை உண்டு என்பதை ஆண்டவர் இந்த இடத்துல உறுதி செய்வதற்காகவே நமக்கெல்லாம் அவர் ஒரு அடையாளமாக நின்றுக்கிறார் என்று நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். வெறும் அடையாளமாக மட்டுமல்ல, அவரே அந்த திருமுழுக்கை பெற்று இந்த உடலை நான் கொண்டிருக்கிறேன், உடலால் நான் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவருடைய மனித நிலையை உறுதி செய்வதை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த இடத்துல என்ன நடக்கிறது? தந்தையினுடைய வெளிப்பாடு, தந்தையினுடைய ஒரு அங்கீகாரம் அந்த இடத்துல அறிவிக்கப்படுகிறது. தந்தையினுடைய ஒரு அறிவிப்பு, இதோ இவரே நண்பார்ந்த மகன் என்று சொல்லி ஒவ்வொரு திருமுழுக்கிலும், ஒவ்வொரு குழந்தையினுடைய, உங்களுடைய, என்னுடைய, எல்லாருடைய திருமுழுக்கிலும் இதுதான் நடந்தது. வானம் திறந்து தந்தை உங்களை சுவிகார உரிமை பெற்றுள்ள பிள்ளைகள் என்பதை அறிக்கை செய்திருக்கிறார். அதனால தான் நாம் இந்த அறிக்கையின்படி வாழ வேண்டும் என்று திருச்சபை நமக்கு ஒரு அழுத்தமான அழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த திருமுழுக்கினுடைய ஆற்றலை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு சான்று, திருமுழுக்கு சான்று என்று சொல்லுகிற போது 1 யோவான் 5:6 சொல்லுகிறது, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரே உண்மை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சான்று காரியங்களை குறித்து நம்ம பேசுகிற போது அடுத்த வரிகள் சொல்கிறது, 1 யோவான் 5:7 சொல்கிறது, சான்றளிப்பவை மூன்று இருக்கிறது இந்த இடத்துல. அது என்னது? தூய ஆவி, நீரும் இரத்தமும் ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த தூய ஆவியானவர், இந்த நீர், அந்த இரத்தம் எதுக்கு நமக்கு அடையாளப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், நாம் அருளுள் நிறைந்து அந்த அருளில் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். இப்போ அருள் என்பது அந்த இடத்துல கொடுக்கப்படுகிற ஒரு ஆற்றல். அந்த குழந்தை பெற்றுக்கொண்ட உடனே அதுக்கு என்ன செய்கிறோம்? நமக்கு வீட்டில் பிதாசுதன் போட சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் அந்த காரியங்களை எல்லாம் அதுக்கு நிறைய ஜெப வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறோம். இந்த இரண்டாவது வாசகத்துக்கு நீங்கள் போய் பாருங்கள். இந்த இரண்டாவது வாசகத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அருமையான அடையாளம் பாருங்கள். கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்பட போகிறது. மகிழ்ச்சியோடு நாம் என்ன செய்கிறோம்? எதிர்நோக்கி இருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம். நம் பெருமைமிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்பட போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிக்கேடுகளிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள, பாருங்க, வெறுமனை நம்மளை எல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி ஓரமாக வச்சுட்டு அவர் அப்படியே இருந்துட்டு வான்னு சொல்லலை. நான் எதற்காக நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார் அப்படின்னா, நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். இந்த திருமுழுக்கினுடைய ஆற்றலை நாம் உணர்ந்து கொண்டு செயல்படத்தான் ஆண்டவர் இந்த அற்புதங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இந்த நம்மளுடைய யோவான் நற்செய்தியிலே நம்ம பார்க்கலாம். நிக்கோதேமு இடத்துல இயேசு பேசுவது, அந்த சம்பாஷணையின் போது இயேசு சொல்கிறார், நீ மீண்டும் அந்த இறையாட்சிக்குள்ளே நுழையணும்னா மீண்டும் பிறக்க வேண்டும் என்கிற வார்த்தையை பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த மூன்று அடையாளங்கள், நீ நீராலும் தூய ஆவியாலும் மறுபிறப்பு அடைய வேண்டும் என்கிற அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அப்போ நம்ம கடவுள் ஒரு இடத்துல மட்டுமல்ல, பல இடத்துல இந்த அடையாளத்தை விட்டு சென்றிருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது. நீராலும் தூய ஆவியாலும் மறுபிறப்பு அடையணும். அப்போ இந்த நீரினுடைய அந்த மறுபிறப்பினுடைய அடையாளமே நம்ம நற்செயல்கள் ஆண்டவருக்குள் அருளுக்குள்ளே பயணிப்பதற்கான ஒரு சிறப்பு திறப்பாக இருக்கிறது, திறவுகோலாக அது இருக்கிறது. அதுதான் அதுக்கு வாயிலாக அமைந்திருக்கிறது. ஆகவே தான் நம்முடைய மீட்பருடைய நன்மைத்தனமும் அவருடைய இரக்கமும் நம்மிடமிருந்து வெளிப்படுவதற்கு அருளில் நாம் பயணிப்பதற்கான ஒரு தளமாக இது அமைந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு நம்ம ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறோம். அதற்கு பிறகு இந்த குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்து செல்வதற்கு நாம் சில வழிமுறைகளை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். ஆகவே தான் இந்த அருமையான நேரத்திலே திருமுழுக்கினுடைய ஆற்றலை நாம் அறிந்து செயல்பட வேண்டும் என்பதை கடவுள் நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார். திருமுழுக்கு என்பது ஏதோ ஒரு அடையாளம், அதை வாங்கி கொண்டு நம்ம பிசாட்டு வேலைக்கு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு அல்ல. ஆண்டவருடைய அந்த திருமுழுக்கினுடைய ஆழமான நிலை நம்மை இன்னும் நிறைவாக பயணிக்க நமக்கு உதவி செய்ய வேண்டும். இறுதி வரை கடவுளோடு பயணிக்க ஆற்றல் அளிக்கிற ஒரு கிருபையாக அது மாற வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த அடையாளங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். 1 யோவான் 5:9 சொல்லுகிறது, மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமே, கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? கடவுள் தம் மகனுக்கு சான்று பகிர்ந்துள்ளார். யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமே கடவுள் சான்று பகிர்ந்திருக்கிறார். ஒரு சிலர் அன்னை மரியாள் உதாரணத்திற்கு பாவமில்லாமல் உட்பவித்தார்கள். ஆனால் நம்மெல்லாம் பாவத்தோடு உட்பவித்தோம். ஆனால் பாவத்தோடு உட்பவித்த நம்மை பாவத்திலேயே விட்டுவிட கடவுள் விரும்பவில்லை. அவர் ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்து அந்த திருமுழுக்கில் யாரெல்லாம் பயணிக்கிறீர்களோ அவர்கள் பரிசுத்தமாக்கப்படுகிறீர்கள், தூய்மையாக்கப்படுகிறீர்கள், கடவுள் கொடுக்கிற அந்த புது பிறப்பின் அடையாளமாக மாறுகிறீர்கள் என்பதற்கு இந்த வழியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே தான் நாம் இந்த வழியை பற்றி கொண்டு அந்த வழியிலே கடந்து செல்ல வேண்டும். அருளுக்கு மேல் அருளை நாம் பெற்றுக்கொண்டு நாம் என்ன செய்யணும்? வளர்ந்து செல்ல வேண்டும். வெறும் சின்ன பிள்ளையில ஒரு ஜெபம் பண்ணுறோம், அதோடு நின்று விடாமல் அநேக பிள்ளைகள் அந்த அடையாளத்தை மட்டுமே பிடித்து கொண்டு அதுக்கு பிறகு ஆலயத்திற்குள்ளே வருவதில்லை. காரணம் என்ன? அவர்கள் அந்த ஒன்றிப்பிலிருந்து விலகி போகிறார்கள். இந்த திருமுழுக்கு என்கிற ஒரு அருட்சாதனம் எதை கொடுக்கிறது? கடவுளோடு இருக்கிற ஒன்றிப்பை நமக்கு உறுதி செய்கிறது. அவரோடு இருக்கிற உறவை நமக்கு உறுதி செய்கிறது. அந்த உறவானது ஒரு கட்டத்திற்கு மேலே அந்த தனி நபரால் துண்டிக்கப்படுகிறது, கடவுளால் அல்ல. மாறாக அந்த தனி நபர் எனக்கு இது வேண்டாம், கடவுளுடைய உறவு வேண்டாம் என்று துண்டிக்கிற போதுதான் அந்த இணைப்பிலிருந்து அவர் விலகி போகிறார். ஆகவே தான் அவர்கள் கடவுளை விட்டு விலகி இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த திருமுழுக்கினுடைய அந்த அழைப்பே கடவுளோடு இணைந்திருப்பதற்கான ஒரு அழைப்பு. யாரெல்லாம் இணைந்து இருக்கிறார்களோ அவர்கள் புது படைப்பின் பிள்ளைகளாக, கடவுளுடைய திட்டங்களை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மார்க்கு நற்செய்தி 16:16 சொல்லுகிறது, நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கை அற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். கத்தோலிக்க திருச்சபையிலே குழந்தை ஞானஸ்தானத்தை நம்ம அடையாளப்படுத்தி இருக்கிறோம். இந்த குழந்தைகள் ஞானஸ்தானம் பெறுவது சரியா என்ற கேள்வி ஒரு சிலருக்கு கூட எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த குழந்தை ஞானஸ்தானத்தில் என்ன நடக்கிறது? என்னுடைய நம்பிக்கை அந்த இடத்துல வெளிப்படுத்த முடியாத ஒரு பலவீனத்திலே ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்காக அவருடைய பெற்றோர், ஞான பெற்றோர், அந்த குழந்தைக்காக அவர்கள் நம்பிக்கை அறிக்கை செய்கிறார்கள். அந்த நம்பிக்கையிலே தான் அந்த குழந்தை மீட்பை பெறுகிறார்கள். அந்த குழந்தை வளர்ந்து அவருடைய பிள்ளைகளுக்கு மீட்பை கொடுக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி இந்த இடத்துல வருவதை நம்ம பார்க்கிறோம். இதுதான் கத்தோலிக்க திருச்சபை கொடுக்கிற குழந்தை திருமுழுக்கினுடைய ஒரு அற்புதமான ஒரு காரியம். இதுதான் பாசிங் ஆன் the faith என்று சொல்லுகிறோம். நம்பிக்கையானது கடத்தி கொடுக்கப்படுகிறது. பாலைவனத்தில் இருந்த பிள்ளைகள் ஆண்டவருடைய கிருபையினாலே வெளியிலே நல்ல மக்களாக உருவாக்கப்பெற்று வெளியிலே கொண்டு வரப்பட்டார்கள். கடலை கடந்து அழைத்து செல்லப்பட்டார்கள். எல்லாமே பாஸ் ஓவர் என்று சொல்லுகிறோம்.
அதுதான் பாஸ்கா விழா என்று நம்ம கொண்டாடுவது. பாவத்திலிருந்து கடவுள் நம்மளை மீட்புக்கு அழைத்து சென்ற அந்த ஈஸ்டர் பெருவிழாவினுடைய விழாவும் அதில் இணைந்திருக்கிறது. எல்லாமே ஒரே லைனில் வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதனுடைய அந்த திட்டத்திலே தான் இந்த திருமுழுக்கும் பெற்றோர்களிடமிருந்து, நம்முடைய மூதாதையரிடமிருந்து நமக்கு கடத்தி கொடுக்கப்பட்ட விசுவாசத்தினுடைய அடையாளம் என் பெற்றோர்கள் வழியாக எனக்கும், என்னிடமிருந்து இப்பொழுது இறைமக்களாகிய உங்களுக்கும், அப்போ உங்களை பார்க்கிற போது உங்கள் பெற்றோரிடமிருந்து உங்களுக்கும், உங்களிடமிருந்து உங்கள் பிள்ளைகளுக்கும், உங்கள் பிள்ளைகளிடமிருந்து அவருடைய பிள்ளைகளுக்கும் இது கடந்து செல்கிற ஒரு செயின் ஆஃப் ஃபெய்த் ரிலேஷன்ஷிப், ஒரு கோர்வையான ஒரு செயினை போன்ற தொடர்புடைய ஒரு நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்கிறது. அதைத்தான் மார்க் நற்செய்தி 16:16 சொல்கிறது, நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்படைவர். இந்த நம்பிக்கையில் இல்லாத பிள்ளைகள் கடவுளுடைய இரக்கத்தை காண முடியாது. ஆகவே இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவருடைய இரக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்குமே கடவுளுடைய பெயராலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமுழுக்கு என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். கடவுளே அதை உங்களுக்கு புதிதாய் கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிறார். இதை உங்கள் உள்ளத்திலே உணர்வதோடு நின்று விடாமல் நீங்களும் கடவுளுக்குரிய அந்த ஒரு அன்போடு, கடவுளுக்குரிய நம்பிக்கையோடு, கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களோடு பயணிக்கிறோம் என்கிற அந்த ஒரு எண்ணத்திலே நிறைந்து பயணிப்போம். கடவுளுக்குரிய சான்று பகர்கிற சாட்சிகளாய் மாறுவோம். இறைவன் கண்டிப்பாக திருமுழுக்கு பெற்ற பிள்ளைகள் எடுத்து செயல்படுத்துகிற ஒவ்வொரு நற்செயலிலும் அவர் மாட்சி அடைகிற போது அந்த மாட்சியை மீண்டும் உங்களுக்கு அவர் பரிசாகவே கொடுக்க இருக்கிறார். இந்த ஆசீர்வாத கிருபை தொடர்ந்து உங்களுடைய கரங்களில் ஆண்டவருடைய மாட்சியாக மகிமையாக வெளிப்பட உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவருக்குள்ளே நாம் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். திருமுழுக்கினுடைய ஆசீர்வாத கிருபையை நாங்களும் அறிந்து செயல்பட எங்களுக்கு இந்த வெளிப்பாட்டை கொடுத்த கிருபைக்காய் நன்றி. சிறப்பான அந்த அழைப்பில், அந்த அருட்சாதனத்திலே எங்கள் பாவங்களை கழுவி புது படைப்பாய் மாற எங்களுக்கு நீர் அற்புதமான ஒரு ஆவிக்குரிய பிறப்பை தருகிறீரே, ஆவிக்குரிய ஒரு கிருபையை தந்திருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் அந்த அன்பை, அந்த இரக்கத்தை உணர்ந்து பயணிக்க, இறுதி வரை அந்த திருமுழுக்கினுடைய ஆற்றலில் உம்மோடு ஒன்றித்திருக்க எங்களுக்கு பலன் தருவீராக. உம்முடைய பரிசுத்த கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே நாங்கள் அனைவரும் உமக்கு சாட்சியாய் விளங்க எங்களை பலப்படுத்தி வழி நடத்துவீராக. ஆமென். அன்புக்குரிய பிள்ளைகளே, அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.